அப்ப என்னன்னா வீட்டை வந்து ஒரு தடவை கட்டுறதோடு சரி, ரெண்டாவது வந்து சுண்ணாம்படிக்கிற பழக்கம் கூட இப்ப நம்மகிட்ட கிடையாது. அதே மாதிரி தெய்வ பூஜைகள் வழிபாடுகள் பண்றது எல்லாமே கிடையவே கிடையாது. எந்த வீட்டுல வந்து மரங்கள் வந்து வைக்கிற போது, வீட்டுல மரங்கள்லாம் வைக்கிற போது அந்த மரத்தை வீட்டை வெடிக்காத மாதிரி வேர்கள் துணை சைடுல வேர் போகாத மரமா வைக்கணும். அதே மாதிரி வீட்டுக்கு மேற்கு சைடு தெற்கு சைடு தான் மரம் வைக்கணும். ஜோடி மரமா வைக்கணும். ஒத்த மரம் வச்சுன்னா அந்த வீட்டுல மரணங்கள் உண்டாகும். முருங்கை மரம் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. முருங்கை மரம் வந்து சாஸ்திரத்துல வச்சுக்கிறாங்களுடைய நம்மளுக்கு வந்து ஆகாதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. முருங்கை மரம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் அந்த காலத்துல மரங்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தோட்டத்துல இருந்து எடுத்துட்டு வருவாங்க. அந்த இடி விழுந்த மரமோ எரிஞ்ச மரமோ அதெல்லாம் வைக்க மாட்டாங்க. பறவைகளுக்கு உணவு வைக்கிறதுங்கிறது வேற சாஸ்திரம். பறவை வந்து அது உணவு வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, அது வீட்டுல பல கஷ்டத்தை போகும்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருவே துணை. அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் 15 திருபாதம் போற்றி செய்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற rajanilai TV நேயர்கள் அனைவர்களுக்கும் வணக்கம். அத்துடன் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து எனக்கு வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த உயர் திரு rajanilai TV Rajasekharan ஐயா அவர்களுக்கும் வணக்கத்தை கூறி ஒரு நல்ல நிகழ்ச்சியில் இன்னைக்கு ஒரு விஷயத்தை தொடுவோம். இப்போ வீட்டை பொறுத்தளவு வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும். நம்ம வந்து முதல்ல என்ன பார்த்தோம், வீடு வந்து நல்லா நாம ஆக்டிவா இருக்கிறதுக்கு என்ன பண்றோம்னு பார்த்தோம். நம்மளை சுத்தி இருக்கிறத ஆக்டிவ் பண்றதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். ஆக்டிவா இருக்கணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். சரிங்களா? இந்த எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நம்மளுக்கு நாம இருக்கிற இடம் வந்து சுற்றுப்புறம் நல்லா இருந்துன்னு வச்சுக்கலேன். இப்போ அடிக்கடி நம்ம வந்து பிக்னிக் டூர் எல்லாம் போறோம். எதுக்காக போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம ஆக்டிவா இருக்கிறதுக்காக தான் போறோம். ஒரே வீட்டுக்குள்ள ஒரே வைப்ரேஷன் இருக்கிறது முடிக்கல அப்படிங்கிற வேண்டி வருஷத்துக்கு ஒருக்கா லீவ் விடுறாங்க. வருஷத்துக்கு ஒருக்கா குழந்தைகள் கூட்டிட்டு ஒவ்வொரு இடங்களுக்கு நாம் போறோம். பெரும்பாலுமே போறாங்களான்னு தெரியல. ஒரு சில பேர் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் 40 வருஷமா எங்கேயுமே போகல. வீட்டை தவிர எங்கேயுமே அந்த குழந்தை குட்டிகள் வீட்டுல ஸ்கூலுக்கு போகிறத தவிர எங்கேயுமே போனது கிடையாது. அவர் எங்கேயும் போனதே கிடையாது. அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. ஆனா அது என்னன்னா பூரா அப்படியே அந்த இறுக்கமா இருக்கும், மனசு இறுக்கமெல்லாம் இருக்கும். எப்ப வந்து நீங்க ரிலாக்ஸா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நம்ம சொன்னோம் இப்படி குளிங்க, எண்ணெய் வச்சு குளிங்க, இப்படி பண்ணி ஆக்டிவா இருங்க நல்லா சொன்னோம். தியானம் பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க நல்லா சொன்னோம். இதெல்லாம் வந்து இதை தாண்டில என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் இருக்கிற வீட்டை சரியா வச்சுக்கணும். வீட்டை வந்து சரியா வச்சுக்கணும். வீட்டுல வந்து என்னன்னா தினசரி கூட்டுறது, பெருக்கிறது, நல்லா சுத்தமா பார்த்துக்கணும். வீட்டை வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்ப வீட்டுல வந்து வீட்டை அதை கட்டியாச்சு, வாஸ்துப்படி பார்த்தாச்சு, எல்லாமே இருக்கு. அப்ப என்னன்னா வீட்டை வந்து ஒரு தடவை கட்டுறதோடு சரி, ரெண்டாவது வந்து சுண்ணாம்பு அடிக்கிற பழக்கம் கூட இப்ப நம்மகிட்ட கிடையாது. அதே மாதிரி தெய்வ பூஜைகள் வழிபாடுகள் பண்றது எல்லாமே கிடையவே கிடையாது. அதாவது எப்படி முதல் பண்ணும்போது ஒரு வீடை ரெடி பண்றோம், கணபதி ஹோமம் பண்றோம், எல்லாமே பண்ணி எல்லாத்துக்கும் உணவு போட்டு சாப்பாடு போட்டு சந்தோஷமா இருக்கிற கோப்பு அதோட முடிஞ்சு போயிடுச்சுல்ல. மறுபடியும் 10 வருஷம் 15 வருஷம் ஆனாலும் வீட்டை வந்து புதுப்பிக்கிறது கிடையாது. இது வந்து கொஞ்சம் மாறுதலுக்கு கொண்டு வரணும். எப்படி இருந்தாலும் கூட நமக்கு என்னன்னா அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு தை மாசம் வந்து வீட்டில் இருக்கிற சாமான்களை பூரா வெளியே எடுத்து வச்சு வீட்டை ஒயிட் வாஷ் பண்ணி அப்புறம் தான் உள்ள எடுத்து எல்லாம் வைப்பாங்க. அது வருஷம் வருஷம் நடக்கும், தை மாசம் நடக்கும், சுண்ணாம்பு பூசுவாங்க. அப்ப அதுக்கு ஆள் விட்டு ரெடி பண்ணுவாங்க. அப்படி எல்லா சாமான்களும் வெளியே தான், கட்டல் மெத்தையிலிருந்து எல்லாம் வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியும். வீட்டுக்குள்ள எதுவுமே இருக்காது. படம் கிடம் எல்லாம் எடுத்து வச்சு அப்புறம் எடுத்து மாட்டுவாங்க. இது வந்து அந்த காலத்துல இருந்த மாதிரி. இப்ப நம்ம என்ன பண்றோம், குவாலிட்டியா பெயிண்ட் அடிச்சிடறோம். அது 10 வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்குது. கட்டல் மெத்தை போட்டோம்னா அப்படியே இருக்குது, எடுக்கிறதும் கூட கிடையாது. வெளியே கொண்டு வந்து வெயில் போடுற கூட முடியாது, கட்டல் தூக்குறதுக்கு முடியாது, மெத்தை தூக்குறதுக்கு முடியாது, வெயில் தூக்குறதுக்கு. அப்புறம் ரெண்டாவது விஷயம், வீடு குறுகிய வீடு, உள்ள கொண்டு பெரிய கட்டல் இருக்கும், செட் பண்ணி அசம்பிள் பண்றதோட சரியா பெருசா நீள அகலமான பெரிய கட்டல் போட்டோம்னா ராஜா மாதிரி ஒரு கட்டல்ல படுத்துக்கலாம் முடியாது. அதை சொல்லுங்களேன்னா, ஆமேடம் இருந்து சொல்ல நண்டு கண்ணி ஐந்து இடத்தில் கருணாமந்தால் பூமேடத்த நிலத்திலும் ராஜயோகம். அப்ப இந்த கட்டலை படுத்துட்டோம்னா ராஜா மாதிரி படுத்து தூக்குறதுக்கு நல்லா தான் பண்ணி வச்சுக்க முடிய, சம்பாதிக்கிறதுக்கு வழி தேடக்கூடிய வாய்ப்பு இல்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டை வந்து ஃபுல்லாவே வந்து நம்ம நெகட்டிவ்க்குள்ள உட்காந்துருக்குறோம், ஃபுல்லாக நெகட்டிவ்க்குள்ள உட்காந்துருக்குறோம். அந்த கட்டலெல்லாம் மெத்தையெல்லாம் வெளியே தூக்கி போடணும், மெத்தை கவர் வந்து புதுசு மாற்றணும், கிழிஞ்சாலும் கூட அப்படியே போட்டுக்க ஒரு சில வீட்டில் இருக்குது. அப்போ வந்து மெத்தைகளை வெளியே தூக்கி மாற்றணும், மாற்றக்கூடிய வசதி வந்து நம்ம மாற்றிடும். அப்போ அதுலேயே படுத்து வாழ்ந்து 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 அந்த அந்த நெகட்டிவ் உள்ள அந்த கட்டல் மெத்தையிலேயே நெகட்டிவ் சண்டை போட்டு பிரச்சனை போட்டு அப்படி இப்படி எல்லாம் இருக்கும். அப்போ வந்து கட்டல் மெத்தைகளை எல்லாமே மாற்றணும். அதே மாதிரி வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஹோல்டு திங்ஸ் எல்லாம் கிழிஞ்சது, முண்டி முடவன் இடுப்பு உடைஞ்சதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லா திங்ஸுமே வந்து ஆக ஒரு செலவு பண்ணுவாங்க. சின்ன குழந்தையிலிருந்து அவங்களுக்கு 60-70 வயசு அது வரைக்கும் வச்சிருக்க யாவமார்த்தமா துணிகள் இதுக்கு எல்லாமே பத்திரமா பாதுகாப்பு, அதெல்லாமே தேவையே இல்லை நமக்கு வேணுங்கிற விஷயத்து. அதாவது இந்த போகி பண்டிகைன்னு என்ன, போகி பண்டிகை அதுக்காக தானே நம்ம கிட்ட பழைய பொருட்கள் யூஸ் ஆகாத பொருட்கள் பூரா என்ன பண்றது, அப்புறப்படுத்தி எரிச்சிடுறது. அந்த சூந்தாட்டம் போட்டு எரிச்சு வச்சு இந்த டயர் போட்டு எரிப்பாங்க, இல்லை எரிப்பாங்க, அல்லது வந்து யாராவது கொடுத்துருவாங்க, அதில் அப்புறப்படுத்துவாங்க. ஸோ வந்து நம்ம வந்து அந்த அது மாதிரி வீட்டில் இருக்கிற பழைய திங்ஸ் என்னென்ன பொருள் இருக்குதோ அதை பூராமே நம்ம அப்புறப்படுத்தணும், வீட்டில் அப்புறப்படுத்தணும், ஒயிட் வாஷ் பண்ணணும். இதுக்கு மேலே என்ன பண்ணணும், வருஷம் ஒரு முறையாவது ஒரு கணபதி ஹோமம் பண்ணணும். வருஷம் ஒரு முறையாவது கணபதி ஹோமம் கட்டாயம் பண்ணணும். எத்தனையோ செலவு பண்றோம் வாழ்க்கையில, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறோம், லட்சக்கணக்கில் செலவு பண்றோம். வண்டி, வாகனம், வீடு, காரு, பங்களா, உடை, உணை, துணிக்கு போடுற அழகழகாக காஸ்ட்லி. இப்பெல்லாம் 2500 ரூபாய்க்கு வாங்கினா துணியை நான் பிடிக்கிறதில்ல. அப்போ அந்த அளவுக்கு அட்வான்ஸாக வந்துட்டோம், நம்ம நிறைய வந்துட்டோம், வேணுங்கிறதெல்லாம் ஆடம்பர வாழ்க்கைக்கு வந்தாச்சு. அப்போ அதே மாதிரி வீடு கட்டல் மெத்தையும் நீட்டாக இருக்கணும். உள்ள வந்து ரூம் எல்லாம் வந்து நெகட்டிவ் எல்லாம் போகிறதுக்கு என்ன பண்ணணும், அந்த கட்டல் மெத்தை மேலே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டு எடுத்து போட்டு அதுக்கு அந்த பொடி உப்பு இருக்கல், உப்பு கல் உப்பு போடுற உப்பு இருக்கல், உப்பு போட்டு மெத்தையை நல்லா தட்டி விட்டு வீட்டுக்குள்ள வந்து ஏதோ வாரத்துல உப்பை லைட்டை போட்டுடணும். மெத்தையெல்லாம் தட்டணும், தட்டு குப்பை டஸ்ட் இருக்கும், நீங்கள் எடுத்து பாருங்க. எல்லாம் வீட்டையும் கரெக்டாக பண்ணணும். ஒன்று வீட்டு கரெக்ட் பண்ணணும், வீடு சுத்தமாக இருக்கணும், பளிச்சுன்னு இருக்கணும், ஜன்னல் எல்லாம் தொடச்சி விடணும். வீடு கட்டினதோ வரைக்கும் ஜன்னல் முதற்கொண்டு தொடஞ்ச காற்று போயிடும்னு சொல்லி ஜன்னலை தொடவே மாட்டாங்க. பெயிண்ட் அடிக்கிறது இதெல்லாம் பண்ணுறது மறாமல் எப்போ வந்து நம்ம உடம்பு நம்ம தினசரி இருக்குமோ வீட்டை வந்து நம்ம கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இதுல வந்து ஜுவாலஜி, பாட்னி இது மாதிரி படிச்சவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும். உதாரணம் பாட்னி வச்சுக்குவோம். பாட்னிங்கிறது என்னது, மரம் சம்பந்தமா படிக்கக்கூடிய ஒரு ஆய்வு. மரம் சம்பந்தமா படிக்கிறவங்க அவங்ககிட்ட கேட்டு எந்த வீட்டில் வந்து மரங்கள் வந்து வைக்கிற போது, வீட்டில் மரங்கள்லாம் வைக்கிற போது அந்த மரத்தை வீட்டை வெடிக்காத மாதிரி வேர்கள் துணை சைடில் வேர் போகாத மரமாக வைக்கணும். கீழ் நோக்கி போகக்கூடிய வேராக இருந்தால் பரவாயில்ல. ஒரு உதாரணம் வேப்ப மரம் எடுத்து என்னன்னா செவுத்தோரத்துலேயே வீட்டெல்லாம் வைப்பாங்க. அது என்னன்னா ஆகாக மரம் பெருசாக பெருசாக செவுத்தை வெடிக்கும், மதில் செவுரு வீட்டை போய்க்கும் ஆகிக்கும். இந்த மெயின்டெனிங் இருந்தால் எந்த இடத்துல பாதிப்பு இறங்குதோ அந்த இடத்துல பாதிப்பு இருக்கும், வீட்டில் வந்து தோஷம் வந்துடும். இப்போ தெற்கு மூலையில வெடிச்சுன்னு என்ன, பூமி வெடிச்சுன்னா அந்த மரணத்துக்கு சம்பந்தமான விஷயங்களை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் எடுத்துக்கலாம். அப்போ வீடு மெயின்டெனிங் ரொம்ப அவசியமான விஷயம் இருக்குது. வீடு கட்டி அழகாக கட்டியாச்சு, எல்லா வாஸ்து நிபுணர் கூப்பிட்டு கட்டியாச்சு, யார் யார் தெரிஞ்சவங்களோ அத்தனை நிபுணர்களையும் கூப்பிட்டு பண்ணியாச்சு. எத்தனையோ நிபுணர் இருக்காங்க, யாருன்னு சொல்ல முடியாது, அத்தனை பேர் நிபுணர் கூப்பிட்டு பண்ணியாச்சு. ஆனால் பண்ணி நாம என்ன பண்றோம், மெயின்டெனிங் விட்டுறோம்ல, கோட்டை விட்டுறோம்ல. வீட்டு கரெக்டாக இருக்கணும், சேரெல்லாம் கரெக்டாக எடுத்து போடணும், அந்த சோபா கம்பெனிலேருந்து கரெக்டாக எடுத்து போடணும், எல்லாம் போடணும். அப்போ அதே மாதிரி மரங்களை வந்து எது வைக்கணும் வைக்கக்கூடாதுங்கிற விஷயம் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த மரங்கள் சம்பந்தமா பாட்னி படிச்சவங்ககிட்ட கூப்பிட்டு எந்த மரங்கள் வைக்கலாம், அது வந்து அவங்க கேட்குற மரத்துக்கள் படி வைக்கிறது. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்செல்லாம் என்ன பண்ணுவாங்க, வீட்லயே நம்ம கிராமப்புறத்துல வந்து முள் இருக்கிற மரங்கள் பெரும்பான்மை எல்லாம் வைக்க மாட்டாங்க. வீட்டில் முள் இருக்கிற மரங்கள் எதுவுமே வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி பனை மரம் இருக்கக்கூடாது, தென்னை மரம் இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் என்னன்னா, தென்னை மரம் வச்சோன்னா என்ன டேஞ்சர்னா, நம்ம குழந்தை குட்டிகளோடு இருப்போம், மேலே காய்ச்சி உழுகும், மட்டை உழுகும். இது வந்து மரம் சின்ன மரமா இருக்க வரைக்கும் ஒன்றும் பெரிய ஒரு மரம் பெருசாச்சுன்னா மேலே போச்சுன்னு என்ன ஆகுனா மேலே போகும், மட்டை உழுகும். அதுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆளை போடணும். அப்போ நம்மளுக்கு அந்த வசதிகள் இருந்தால் வைக்கலாம் முடிய. அதே மாதிரி வீட்டுக்கு மேற்கு சைடு தெற்கு சைடு தான் மரம் வைக்கணும். ஜோடி மரமா வைக்கணும். ஒத்த மரம் வச்சுன்னா அந்த வீட்டுல மரணங்கள் உண்டாகும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஒரு சிலர் வந்து ஒத்த மரம் வச்சிருப்பாங்க, அந்த வீடை சுபிட்சத்துக்கு வராது. எந்த வீடா இருந்தாலும் சுபிட்சம். எனக்கு தெரிஞ்சு ஒத்த மரம் வச்சு வீட்டுக்கு ஒருத்தன் வாடகைக்கு போனா நிறைய இதை பர்டிகுலர் ஆள சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. இதெல்லாம் வந்து வீட்டுல வைக்கக்கூடிய விஷயங்கள் சொல்றாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு இந்த அகத்திங்கிறது ஆகாதுன்னு சொல்றாங்க. அகத்தி மரத்தம் வந்து அகத்தி மரம் வந்து தோட்டங்கள்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அகத்தி மரம், நெல்லி செடி, பருத்தி, அப்புறம் அதே மாதிரி வந்து நாவல் மரம், இது போல குறிப்பிட்டு வந்து ஆகாதுன்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள்ல எடுத்து வச்சிருக்காங்க. அந்த ஆகாத மரம் வேப்ப மரமே வச்சோம்னா நம்ம இடம் நிறைய இடம் இருந்ததுன்னா அந்த வீட்டுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இடம் கொடுக்கக்கூடிய இடம் இருந்தா வைக்கலாம் முடிய அந்த அந்த மரங்களை அங்கே வைக்கக்கூடாது அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி புளிய மரம் என்ன பண்ணா நம்மளை போலவே சுவாசத்தை இழுக்கக்கூடிய மரம், ஆக்சிஜனை இழுக்கும், கார்பன் டை ஆக்சைடு விடும். அப்ப புளிய மரத்துக்கு அடியில் இருந்தோம்னா கை கால் உடம்பு சம்பந்தமான வலிகள் ஏற்படும் அப்படிங்கிறது. அதே புளிய இலையை தண்ணியில போட்டு குளிச்சோம்னா உடம்பு வலி போகும். புளிய இலையை தண்ணியில் குளிச்சோம்னா உடம்பு வலி. ஆனா புளிய மரத்துக்கடியில் இருந்தோம்னா அது இழுக்கக்கூடிய காத்துகளை பூராமே விடும்போது என்ன ஆகும்னா அந்த நம்மளுக்கு உடம்பு வலி வரக்கூடிய வாய்ப்புகள் ஒண்ணு ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி முருங்கை மரம் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. முருங்கை மரம் வந்து சாஸ்திரத்துல வச்சுக்கிறாங்களுடைய நம்மளுக்கு வந்து ஆகாதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. முருங்கை மரம் இருக்கக்கூடாது. பெரும்பாலுமே மரங்கள்ல என்னன்னா வீட்டு மதில் சுவரை தாண்டி மேலே போற மாதிரி பெரும்பாலுமே செடிகளே வச்சாலும் கூட மதில் சுவருக்கு மேல போற மாதிரி எதுவும் வச்சிருந்தாலும் நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அதே போல வந்து ஒரு சில இந்த கசப்பான செடிகள், ஊமத்தஞ்செடி, இந்த கள்ளி வைக்கிறது, இதெல்லாம் வைக்கிறது நம்மளுக்கு ஆசை எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு கிடைக்கக்கூடிய பொருள் எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறது நம்மளுக்கு ஆகாது. அப்புறம் அதே மாதிரி பெரும்பாலும் இப்ப சமயத்துல பார்க்க வில்வ செடின்னு ஒன்று வச்சிருக்கோம். பிரம்மச்சரிகள் இருக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம் முடியும். குடும்பம் இருக்கிற இடத்துல வில்வம் இருக்கக்கூடாது, இலவ மரம் இருக்கக்கூடாது. இலவ மஞ்சு நல்லதுதான். இலவ மரம் வந்து வீட்டுக்கு நல்ல ஆரோக்கியமானதான், மெத்த படுத்தவங்கன்னா மெத்த நல்லதுதான். ஆனா அதே சமயத்துல இலவ மரத்துல இலவ மரம் வந்து வீட்டில் இருக்கிறது ஆகாது. அப்ப வில்வ மரம் வந்து வீட்டில் வளர்த்தக்கூடாது. அது தானே முளைச்சு வந்தாலும் கூட வளர விடாம முறைப்படி பூஜை பண்ணி அதுக்கு என்னென்ன செய்யணும்னு செஞ்சு அப்புறம் அந்த வந்து அதை செடி அப்படியே வந்து வரும்போது செடியை கொண்டு போய் தொட்டில் கொண்டு போய் ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் வச்சுட்டு வந்துடலாம். எந்த கோயில் வச்சாலும் தப்பு கிடையாது, குலதெய்வ கோயில் வச்சுட்டு வரலாம். ஆனால் வீட்டில் வந்து வளர்த்தக்கூடாது அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அப்போ வந்து வீட்டுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி வர்றது, வாசப்படிக்கு முன்னால் நாயை கட்டுறது, வாசப்படிக்கு முன்னால் அழுக்கு தண்ணி போகிறது, வாசல் மேலே உட்காந்து சாயந்தரம் 5 மணி 6 மணிக்கு மேலே அந்த கதை பேசுறது, சினிமா கதை பேசுறது, தலை சீவுறது, விளக்குமாறு வாசப்படிக்க முடியாது. எப்போ நாம் வந்து கரெக்டாக வச்சிருக்கோம், சிஸ்டமேட்டிக் கொண்டு வரோமோ அந்த வீட்டில் செல்வங்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து வீட்டை மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் வந்து வாஸ்து பார்க்குறவங்களே சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. அது எப்போ நம்ம சொல்றோம், நம்மளுக்கு பிரச்சனை வர்ற போது தான் சொல்றோம். பிரச்சனை வந்த பிறகு இது வைக்கலாமா அது வைக்கலாமா, அந்த மரம் வைக்கலாம் இந்த மரம் வைக்கலாம்னு சொல்றாங்க. அதே மாதிரி அதெல்லாம் அந்த காலத்துல மரங்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தோட்டத்துல இருந்து எடுத்துட்டு வருவாங்க. அந்த இடி விழுந்த மரமோ எரிஞ்ச மரமோ அதெல்லாம் வைக்க மாட்டாங்க. அமாவாசை அன்னைக்கு மரம் வெட்டி எடுத்துட்டு வந்து அந்த மரத்துல செஞ்சாங்கன்னா புழுவேறி இருப்பாங்க. அந்த மரத்துல வந்து சின்ன சின்ன ஓட்டையா இருக்கும், புழுவேறி இருப்பாங்க.
அது மாதிரி விஷயமெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ ஒரே மரத்தில் தான் வைக்கணுங்கிற விதியெல்லாம் அந்த காலத்துல இருந்தது. கதவு நல்லவெல்லாம் எடுக்கணும்னா ஒரே மரத்துல வெட்டி எடுத்து அந்த மரத்துல தான் கதவு நல்லவெல்லாம் செய்வாங்க. அந்த காலத்துல இருந்த விஷயங்கள். இந்த காலத்துல எந்த மரம் எப்படி வருதுன்னு தெரியாது, எல்லாம் மிக்சிங் தான் இருக்குது. இது மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு. அதனால நிறைய பார்க்க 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 எத்தனையோ விஷயங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அதனால புனிதமான ஸ்தலத்தில் உள்ள மரங்கள்லாம் வீட்டில் வளர்த்தக்கூடாது. புனிதம் வந்து ருத்ராட்சமெல்லாம் வந்து வீட்டில் வளர்த்துறது வந்து புனிதமானது தான், புனிதமானது வளர்த்தக்கூடாது. நம்ம வீட்டுக்கு அவுட் சைடு தோட்டம் மாதிரி நம்மளுக்கு இருக்குது, அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் தோட்டம் இருக்குதா, வீடு வச்சுட்டோமா, இப்போ 27 நட்சத்திர மரம் வச்சாலும் கூட தெரியாது. வீட்டுக்கு அருகில் வந்து அவ்வளோ சுத்தமாக இருக்கணும், பளிச்சுன்னு சுத்தமாக இருந்தால் தான் அந்த நம்ம செடி கொடியெல்லாம் போட்டுருந்துன்னு சொன்னால் நெகட்டிவ் ஃபுல்லாக வந்துடும். பறவைகள் வரும், மேலே வந்து அந்த இடத்த அசிங்கம் பண்ணும். அதே மாதிரி நிறைய இருக்கும். பறவை வேற, பறவைகளுக்கு உணவு வைக்கிறதுங்கிறது வேற சாஸ்திரம். பறவை வந்து அதுக்கு உணவு வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, அது வீட்டில் பல கஷ்டத்தை போகும். அதுக்கு நம்ம என்ன தொட்டி கட்டி வச்சு அதுக்கு எல்லாம் தண்ணி வந்துன்னு எங்கேயோ போகிற பறவைகளும் குடிச்சிட்டு தண்ணி ஏறிட்டு போகிறதும் நல்ல விஷயம். காகத்துக்கு உணவு வைக்கிறது நல்ல விஷயம். இதெல்லாமே நல்ல விஷயம் தான். ஆனால் அதே சமயத்தில் அதை மீறி வீட்டை மெயின்டைன் பண்ணணும். உள்ள மட்டும் பேசாம வெளியும் போயிட்டு வீட்டையுமே வெளியும் பெயிண்ட் அடிச்சு வீட்டை எப்போ நீங்கள் பெயிண்ட் அடி சுத்தமாக வீட்டை வச்சுக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும். வருஷம் வருஷம் கணபதி ஹோமம் தவறாம பண்ணணும், கணபதி ஹோமம் பண்ணணும், நவகிரகம் பண்ணணும். பண்ணிட்டு இருந்தோம்னா அந்த வீட்டில் நிம்மதி, சந்தோஷம், சுகம் நாளுக்கு நாள் வரும். பண கஷ்டம் வர நம்ம நினச்சிக்கிறோம் செலவாயிரும், செலவெல்லாம் இது ஒரு 5000 10,000 செலவு பெரிய செலவில்லை. அதை நம்ம தெய்வங்களை உள்ள பண்ண பண்ண என்னன்னா தெய்வங்களை வந்து நெகட்டிவ் எல்லாம் போயிடும். வீட்டுக்குள்ளே எக்காரணத்துக்கு கொண்டு சண்டை போடக்கூடாது. அடி ரெண்டு ஒரு சில வீட்டில் போனால் சண்டை தகராறு இருக்கும், அதெல்லாம் இருக்கவே கூடாது. அதை மேக்சிமம் என்னன்னா நாமளா தெரிஞ்சுக்கணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நாமளாவே தெரிஞ்சுக்கணும். இன்னொருத்தர் சொல்லி எல்லாம் நம்மளுக்கு சரி வராது. ஏன்னா இந்த காலத்தில் வந்து எல்லாமே எனக்கு தெரியுங்கிற கண்டிஷன் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் மாறிட்டு அனைவரும் வந்து வீட்டில் வந்து கரெக்ட் சரியான முறையிலெல்லாம் வேணுங்கிறதெல்லாம் வச்சு அதே மாதிரி எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல வீட்டில் இருக்கணுங்க அப்படிங்கிறதெல்லாம் சாஸ்திரப்படி தெரிஞ்சுட்டு கரெக்டாக வச்சு பேரோட புகழோட செல்வத்தோட காசு பணம் சகல சுகத்தோட பல்லாண்டு எல்லாரும் வாழணும்னு சொல்லி போட்டு இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயாவுக்கு நன்றி கூறி தங்கள் அனைவரும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.